K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோ பதிவு நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த விற்பனை இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது விற்பனை பதிவு. இரண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. அட்டகாசமாக பிளாக் ஒன்று இருக்குதுங்க. அதுபோக நல்ல ரட்டத்தை மூலம் அமைப்பில் மயிலை காளை ஒன்று இருக்குதுங்க. இரண்டு விற்பனை பதிவை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவிலே வந்து நம்ம சொல்கிறது என்ன அப்படின்ட்டு, நம்ம விற்பனை செய்யக்கூடிய காங்கேயம் கன்றுகள்லாம் வந்து பின்னாடி பின்னால் வந்து எந்த மாதிரியான மாடுகளாக வருது, அதாவது நல்ல காளையில் உருவாகுது, இரண்டு வருடம் மூன்று வருடம் நாலு வருடம் அப்படிங்கும்போது எந்த மாதிரியான கா காளை காங்கேயம் காளையில் வந்து உருவெடுத்து நிற்கிது அப்படிங்கிற வீடியோவும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்ட மக்களுக்கு குறிப்பாக நம்ம நம்ம விற்பனை செய்யக்கூடிய காங்கேயம் கன்றுகள்லாம் நல்ல முறையாக வளர்த்துனா எந்த மாதிரி வருது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம காமிச்சிருக்கிறோமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான நல்லா கால் கருப்பு கொண்ட நல்லா டெம்பரில் நல்லா ஃபோர்ஸான கண் காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. ஒரு எட்டு மாதத்தில் தாடகுடி இல்லாமல் உடம்பு பொறுப்பில் நல்ல தெளிவான உடம்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய தெளிவான மயிலை காளை கன்றுங்க. சுழி இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்பழுதுகள் கிடையாது. நல்லா வந்து நீவி கொடுத்தா நல்லா அன்பாகவும் பழகக்கூடிய கன்று. அதே போக நல்லா நம்ம மப்பு கூட்டி வாயில் வந்து சவுண்டு கொடுத்து மிரட்டிட்டோம் அப்படின்னா நல்லா பிச்சுக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு நல்லா ஃபோர்ஸ்லேயும் டெம்பர்லேயும் நல்லா தெளிவான கன்றுங்க. கண்ணாமூடி நல்லா எடுப்பான கண்ணாமூடி. புறமாடு அருமையான புறமாடுங்க. வால் சன்னம் நல்ல தெளிவான வால் சன்னம் இருக்குது. தாடை ரொம்ப அருந்தாடையாக இருக்குதுங்க. டெம்பரான உடம்பு நல்ல வால் முனப்பில் நல்லா குறு குறு குருன்னு இருக்கக்கூடிய நல்ல தெளிவான மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாமல் இருக்குங்க. உடம்பு ஃபோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னு நல்ல ஃபோர்ஸான உடம்புங்க. நல்லா கண்ணாமொழியில் நல்லா வெளிச்சமான கண்ணாமொழின்னு சொல்லலாம். எட்டு மாதமான சுழி சுத்தமான காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நேர்லேயோ அல்லது ஃபோன் மூலிமா வீடியோ பார்த்து வாங்கினாலும் சரி, நேரில் வந்து வாங்கினாலும் சரிங்க. நேரில் வந்து வாங்குற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக வரலாமுங்க. நல்லா ஒரு டெம்பரான கன்றுங்க. சுழி சுத்தம், நல்லா புறமாடு ஏற்றத்தில் நல்லா வால் சனத்தில் நல்லா உருட்டு வாலில் உளுந்துருக்கக்கூடிய நல்லா அழகான ஒரு நந்தி மாதிரி உடம்பு பொறுப்பில் அருமையான உடம்பு பொறுப்பில் வரக்கூடிய தெளிவான மயிலை காளை கன்றுங்க. அடிவயிறு தொங்கல் கிடையாதுங்க. வயிறு பெருத்த கன்று கிடையாது. நல்லா குதிரை குட்டி மாதிரி முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் டெம்பரான உடம்புங்க. நடுமுதுகு நெரிசல் கிடையாதுங்க. நான் புறமாட்டில் நல்லா மீறின மாடுன்னு சொல்லலாம். குழாம்புகள்னாலும் நல்லா தெளிவான குழாம்புகள் உருட்டி வச்ச மாதிரி இருக்குங்க. கண்ணுக்கு வயது எட்டு டு ஒம்பது மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. சுழி சுத்தம். மற்ற விவரங்கள் எல்லாமே வேறு ஏதாவது நம்ம சந்தேகம் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் தெளிவாக பே பேசிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இந்த கன்றுக்கு வயது எட்டு மாதமுங்க. சுழி சுத்தம், நல்லா டெம்பரான கன்று, நல்ல குதிரை குதிரை குட்டியாட்ட உடம்பு பொறுப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க நல்லா எடுத்துக்கலாமுங்க. கன்று நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வரும். சுழி சுத்தமாக இருக்குங்க. முகத்துலேயும் நல்லா வெளிச்சமான கண்ணாமூடியில் நல்லா நீளத்துலேயும் உயரத்துலேயும் கொடித்தவங்கள் இல்லாமல் தாடை வந்து நல்லா அருந்தாடையில் கால் கருப்போட தெளிவான கன்று. ரேக்லரேஸ் பயன்பாட்டுக்கு நல்லா ஸ்பீடாக வரக்கணும். ஏதோ விளையாட்டு பழக்கறதுக்கு வேணும், நல்லா ரேக்கில் வண்டி பழக்கறதுக்கு வேணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க, சின்ன கன்றுலேருந்து வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க இந்த இருபத்தையாயிரம் பட்ஜெட்டில் இந்த கன்றை தாராளமாக நீங்கள் வாங்கி வளர்த்தலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் டெய்லியும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி பதிவு போடக்கூடிய கன்றுகளும் பார்க்கலாமுங்க. நாளை பதிவு போடக்கூடிய கன்றுகளும் பார்க்கலாம். அது போக புது வரவு ஏதாவது வந்திருந்தாலும் நீங்கள் தெளிவாக பார்த்து தேர்வு செஞ்சு எடுக்கலாமுங்க. டெய்லியும் நேரில் வந்து பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த நண்பர்கள் நேரில் வந்து ரேக்லா ரேஸ் பழக்கத்துக்கு, ஜோடி ஓட்டு வண்டிகளுக்கு, வளர்ப்பு காளைகளுக்கு தேவையான கன்றுகள் நேரில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கன்றுகள், மூன்று கன்றுகள் வரைக்கும், நான்கு கன்றுகள் வரைக்கும் விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. சேனல் மூலிமா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கன்றுகள் விற்பனை பதிவு கண்டிப்பாக நம்ம போடுவோங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே விற்பனை பதிவு நம்ம சேனலில் தாராளமாக பார்க்கலாமுங்க. நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான வீடியோக்கள் நம்ம நாளைக்கு போட்டோம்னாலும் டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் மொபைல் ஃபோனில் யூடியூப் ஆன் பண்ணதையும் நம்ம கேஎஸ் கேட்டில் ஃபார்ம் நீங்கள் டைப் பண்ணி தேடவே வேண்டியதில்லைங்க. யூடியூப் நீங்கள் ஆன் பண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வீடியோ போட்டதையும் மொபைல் ஃபோனில் அங்கே யூடியூப்புக்குள்ளே வந்து நிற்குங்க. அப்படி நிற்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ட்டா ஒரே ஒரு வேலை தான் செய்யணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து முன்னாடி இருந்தும் கடைசி வரைக்கும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாவே போதும். நீங்கள் டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் தேடாமையும் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. வீடியோவில் இப்போ ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஃபயர் மாதிரி இருக்கக்கூடிய நல்ல ஜெட் பிளாக்குங்க. சுழி சுத்தம், நல்ல ரெட்டத்திமல் அமைப்பு, நல்ல படபடப்பான தோற்றம், ஹை குவாலிட்டியான கன்று, நல்ல சோ குவாலிட்டியாக வரக்கூடிய, நல்ல ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய, நல்லா கொம்பு தலையிலையும் நல்ல நந்தி சிலை மாதிரி திமிழ் அமைப்பில் புறமாடி ஆட்டத்துலைங்க, வாழ இறக்கம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் அருந்தாடையில் நல்லா கைகால் சுத்தத்துலைங்க, நல்ல தெளிவான பெருங்கூட்டு உடம்பு, நந்தி முகமாட்டம் நல்லா சோ குவாலிட்டியான அமைப்பில் வரக்கூடிய ஒரு பதினோரு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல நெஞ்சகலம் நெஞ்சங்குழி அகலத்தோட அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா அகலமான பெருங்கூட்டு மாடாக வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க, காரியில் நல்லா ஜெட் பிளாக்கில் வேணும், காரியில் கிடாரி கன்று தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு எடுக்கலாமுங்க. ஃபோர்ஸில் பயங்கரமான ஃபோர்ஸாக இருக்குங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருமாட்டுக்கு, நல்லா காங்கேயம் காளைக்கு நல்லா தெளிவாக ஹை குவாலிட்டியான காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு தெ பிறந்த தெளிவான காரி கிடாரி கன்றுங்க. அதாவது வந்து ஃபீமேலுங்க, பொட்டை கன்றுன்னு சொல்லலாமுங்க. அதாவது வந்து நம்ம கப் ஜெட் பிளாக் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் காரி காளை கன்றுன்னு தயவுசெய்து யாரும் நினச்சிடாதீங்க. நம்ம சொல்லக்கூடிய பதிவை நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு கேளுங்க. நல்லா ஜெட் பிளாக்குங்க, காரியில் கிடாரி கன்று, நல்ல ஹை குவாலிட்டியான கன்றுங்க, சோ குவாலிட்டின்னு சொல்லக்கூடிய நல்ல தெளிவான கிடாரி கன்று, நல்ல படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பான கன்றுங்க. குரங்காட்டில் நல்லா பால் ஊட்டிட்டு மாட்டுக்கூடையே நல்லா வந்து கொழு கொழுன்னு வளர்ந்த கன்று, நல்லா தெளிவான கண்ணாக வேணும். இந்த கண்ணை வச்சு நம்ம காளை கன்றுகள் ஏதாவது நீங்கள் தயார் பண்ணிக்கிற கண்ணை வளர்த்தி நாளைக்கு வந்து நல்ல படபடப்பான காளை கன்று சேர்க்கப்பட்டு இந்த மாதிரி ஃபோர்ஸான காளை கன்றுலேருந்து கிடாரி கன்றுலேருந்து நீங்கள் ஒரு காளை கன்றுகள், அதாவது இதனுடைய லைனேஜ் அந்த படபடப்பு சுறுசுறுப்பான தோற்றத்தில் அந்த லைனேஜில் கன்றுகள் இறக்க விரும்புகிறவங்க நூறு சதவீதம் இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. ஏன்னா ஹை குவாலிட்டி படபடப்பு மாடு, பெருங்கூட்டு மாடு, கை கால் ஊக்கம், எலும்பு கணம் எல்லாமே ஒரே மாட்டில் இருக்கிறது மிக மிக அரிதாகவே நம்ம பார்க்க முடியுங்க. சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் தெளிவான கன்று வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. டெய்லி விற்பனை பதிவை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான தகவல் நம்ம ஒவ்வொரு தகவலும் நம்ம சேனலில் நம்ம கண்டிப்பாக பதிவிடுவோங்க. நம்ம சேனலில் அதிக அளவில் போடக்கூடிய நல்ல பெருங்கூட்டு காளை கன்றுகள், காரி, செவலை, மயிலை இந்த மாதிரி தெளிவான கன்றுகள் நம்ம கொண்டு வந்து போடுறோம் இல்லைங்களா. அந்த கன்றுகள்லாம் வந்து ஒரு இரண்டு வருடம் ஆகும்போது, ஒரு மூன்று வருடம், நாலு வருடம், இரண்டு பல், நாலு பல், ஆறு பல் பல் சேரும்போது எந்த மாதிரியா மாடுகளாக வந்து உருவெடுத்து நிற்கிது அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பதிவிட்டுருக்குறோங்க. இந்த வீடியோவில் வரக்கூடிய காளைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் ரேக்லா ரேஸுக்கு ந ப பழக்கிட்டு, அதாவது ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய நல்ல தெளிவான பெருங்கூட்டு காளைகளுங்க. இந்த கன்றுகள்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்டு மாதம், பத்து மாதம், ஒரு வருடம் போடுறோம் இல்லைங்களா. இந்த கன்றுகள்லாம் வந்து பின்னாடி இந்த வீடியோவில் நம்ம நடந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க இல்லைங்களா, இந்த மாதிரி காளையெல்லாம் உருவெடுத்து நிற்கும். அதாவது வந்து நல்ல முறையாக வளர்த்தி நல்லா பராமரித்து வந்தோம்னா பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல் ஆகும்போது இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய காளைகள் மாதிரி தெளிவான பெருங்கூட்டு காளைகளாக வந்து சேருங்க. இதுதான் வந்து இப்போ நம்ம காங்கேயம் காளை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே, ஒவ்வொரு காளையாக பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க இல்லையா, இதுகெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் காளையில் காயடிக்கப்பட்டு வண்டி பழக்கத்துக்கும் ரேக்லா ரேஸுக்கும் பழகி ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய நல்ல காளைகளுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூரணி ரகம் அந்த லம்பாடி, நம்ம ஒயிட் லம்பாடி கர்நாடகா பிராண்ட் அப்படின்னு மாதிரி போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காளைகள். இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் காளையில் ஒரு செவலை காளை. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம், மூணு லட்சம் அது வரைக்கும் விலை போகுது. அதிகபட்சமாக நம்ம காங்கேயம் காளை அப்படிங்கிறது நம்ம ரேக்லா ரேஸில் கொங்கு நாட்டு பகுதியில் விற்பனையானது ஒரு மயிலை காளை ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு வரை பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுபோக வந்து உங்களுக்கு ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் இந்த அந்த பக்கம் உங்களுக்கு அந்த கிட்டி கொம்போது போகுது பார்த்திங்களா, அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்பனையான நல்ல ஒரு பெருங்கூண்டு செவலை காளைங்க. இது எல்லாம் வந்து ரேக்லா ரேஸில் நல்லா வேகத்தை காமிச்சு எதிர்பார்க்கக்கூடிய டைமிங்கில் வந்து எதிர்பார்க்கக்கூடிய அந்த ப்ரைஸ் அடிச்சது அப்படின்னா அந்த காளைகளுக்கு வந்து விலையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து விலை போகக்கூடிய அளவுக்கு காங்கேயம் காளைகளுக்கு மதிப்பு வந்து நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதாவது வந்து ஒத்த காளை அந்த மாதிரி ஒம்பது லட்ச ரூபா வரைக்கும் சமீபத்தில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்லு சேர்மானமான ஒரு காரி காளைங்க. இந்த பின்னாடி போயிட்டுருக்கு வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கிராஸுங்க. இது வந்து ஒரு செவலை காளை. அதுக்கு பின்னாடி ஒரு மயில காளை போயிட்டுருக்குதுங்க. இது வந்து ஒரு லம்பாடிங்க. இது பின்னாடி வர்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல மயில காளைங்க. இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு பல்லு சேர்மானம் இருக்கக்கூடிய ஒரு செவலை காளைங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல மயில காளை. இது ஒரு பல் சேர்மானமான காளைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சி பகுதியில் இன்றைக்கி ரேக்லா ரேஸில் முந்நூறு மீட்டரில் அப்பப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்துட்டு ஒரு த்ரில் கொடுத்த த்ரில்லிங்காக இப்போ வந்து போகக்கூடிய ஒரு கொம்பன் காளைன்னு சொல்லுவோங்க. இதுவும் வந்து ஒரு மயில காளைங்க. அதே மாதிரி இந்த காளைகளுக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு மேலே நல்லா டிஃபன் என்னென்ன டிஃபன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டையும் கோதுமை தவிடும் அதிகபட்சம் வந்து டெய்லியும் வந்து ஒரு மூணு கிலோ வரைக்கும், அதாவது ஒரு ஒரு வருட கன்னாக இருக்கும்போது ஒரு ஒரு கிலோ கொடுப்பாங்க. இரண்டு பல் போடும்போது ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. ரேக்லா ரேஸில் நல்லா ப்ரைஸ் வந்துருச்சுன்னா ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ வரைக்கும் ஒரு நாளைக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி பருத்தி கொட்டையும் கோதுமை தவிடும் அதுபோக நல்லா ஒரு எக்ஸசைஸ் உழவு பழக்கம் இதெல்லாம் வந்து செஞ்சால் மட்டும்தான் காளைகள் வந்து இந்த மாதிரி ஃபிட்னஸாக வந்து சேரக்கூடுங்க. இது போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலு புல் ஆறு புல் இருக்கக்கூடிய ஒரு காரி பூச்சி காளைங்க. இதுவும் நல்லா ரேக்லா ரேஸில் நல்ல டைம் எதிர்பார்க்கக்கூடிய டைமிங்கில் வந்து அப்படின்னு பல லட்சத்துக்கு போகுங்க. இப்போ போயிட்டுருக்கிற செவலக்காலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சேகால் லட்ச ரூபாய்க்கு நம்ம தாராபுரம் பகுதியிலேருந்து கோயம்புத்தூர் பகுதிக்கு வாங்கிட்டு போயிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் காளைங்க. இது வந்து செவலைன்னு சொல்ல முடியாது, ஒரு பிள்ளை காளைன்னு சொல்லலாமுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான காளைகளை நல்லா பல லட்சங்கள் கொட்டி கொடுத்து ரேக்லா ரேஸில் கலந்துக்கிறதுக்காக வந்து ஆர்வமாக வாங்கி பழகிட்டு இருக்காங்க. இதனால் பயன்பாடு ஒரு பிரயோஜனம் என்னென்னு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு வச்சுருக்கிறவங்க அதுக்கு ஏதாவது காளை கன்றுகளை பிறந்தது கிடாரி கன்றுகளை பிறந்தாலும் நல்ல முறையாக வளர்த்து வளர்த்தி விற்பனை செஞ்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல மா ஒரு தரமான விலைக்கு வந்து விற்பனை செய்கிறாங்க. அதுபோக வந்து இன்னொரு பகுதியினர் அந்த விற்பனை ஆகக்கூடிய அந்த கன்றுகளை வாங்கிட்டு போய் நல்லா பழக்கி ரேஸில் வந்து வேகத்தை காமிச்சு அவங்களும் வந்து ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் விற்பனை செய்கிறாங்க. அதை வாங்கி ஓட்டுறவங்க நல்லா ஓட்டுறாங்க, அவங்களுக்கு போதும் அப்படிங்கும்போது மீண்டும் அதே பணத்துக்கு விற்பனை செய்கிறாங்க. ஒவ்வொரு காளையிலும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிளாக கயிற்றுல ஒவ்வொரு ஆள் பிடிச்சாவே கீழே போகுங்க. இதெல்லாம் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கீழே போய் டோக்கன் போட்டு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு காளை ஜோடிகளாக வந்து கீழேருந்து வண்டியில் வந்து ரேஸில் பூட்டி மேலே ஒரு முந்நூறாவது மீட்ரு என்ன டைமிங்கில் போகுது, எத்தனை செகண்டில் போகுது அப்படின்னு கீழே வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் பாயிண்ட் அப்படி ஃபினிஷிங் பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. ஸ்டார்டிங் பாயிண்டில் ஆரம்பித்து ஃபினிஷிங் பாயிண்ட் முடியும் போது என்ன எத்தனை செகண்ட் எத்தனை வினாடிகளில் வந்து கிடக்குது அப்படிங்கிறத பொறுத்து எந்த காளைகள் வந்து குறைஞ்ச டைமிங்கில் கிடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம ப்ரைஸ் கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிற செவலக்காளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாராபுரம் பகுதியிலிருந்து இதுவும் வந்து ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்த நண்பர் வாங்கிட்டு போனாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஹை ரேட்டுக்கு விற்று பின்னாடி போயிட்டு இருக்கக்கூடிய மயிலக்காளைங்க. ஆறு பல் காளை ஒம்பது லட்ச ரூபாய்க்கு வந்து இப்போ இருபதா ஒம்பது லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து விற்றுருக்குதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நல்ல முறையாக மேய்ச்சி இப்போ ஒம்பது லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் காளைக்கன்றுகள் வாங்கி வளர்த்துவாங்க. வாங்கி வளர்த்தி நல்ல ரேஸில் வேகம் வந்தது அப்படின்னா யாருக்கு அதிக விலைக்கு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க.
இது வந்து ஒரு தொழிலாகவும் செஞ்சிட்ருக்கிறாங்க, ஒரு பொழுதுபோக்காகவும் செஞ்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து நல்ல முறையாக வளர்த்துனா காங்கேயம் காளைகள் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பெருங்கூட்டு மாடுகளாக வருங்க. இப்போ கண்ணபுரம் தேர் திருவிழாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பெருமெரும் மாடுகள், ஜோடிகள், மயிலை ஜோடிகள், செவலை மயிலை ஜோடிகள், இதுகெல்லாம் வந்து ஒரு ஒன்றரை லட்சம், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து ஜோடி காளைகள் வண்டி வண்டி எருது, அதாவது மணல் வண்டிகளுக்கும் உழவு பழக்கங்களுக்கும் விவசாய பயன்பாடுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், மதுரை, விருதுநகர், ராஜபாளையம், திருநெல்வேலி கட்டி இது விழுப்புரம் கட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து அசால்ட்டாக மாடு வாங்கிட்டு போவாங்க நண்பர்கள் நிறையா. இப்போ போயிட்டுருக்கிற காளை வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் பகுதியிலேருந்து பொள்ளாச்சிக்கு வந்து ஒரு அஞ்சேகால் லட்ச ரூபாய்க்கு கொடுத்த காளைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளி சேர்மானமான காளை. நம்ம வைக்கக்கூடிய கன்றுகள் ஜோ ஜோடி ஒரு நாற்பத்தஞ்சாயிரம், ஒரு ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், ஜோடி முப்பத்தஞ்சு, நாற்பது, ஒரு சிங்கிள் கன்றுகள் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்ட்டு ஒரு இருபதாயிரம், இருபத்தையாயிரம், முப்பதாயிரம் விலை போடுறோம் இல்லைங்களா. அந்த காளைகள்லாம் போய் பெருசாகி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உரு மாதிரி வருங்க. இதுகளுக்கெல்லாம் வந்து நல்லா வள நல்ல முறையாக டிஃபன் கொடுத்து நல்ல பழக்க வேலைப்பாடுகளை கொடுத்து நல்லா கொண்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி காளையெல்லாம் வரும். ஒரு சில நண்பர்கள் வந்து அதிகமாக நல்ல விலை போட்டு வாங்கிட்டு போய் வெறும் வைக்கோலை போட்டுக்கிட்டு ஏதோ இந்த காட்டில் மேயக்கூடிய இந்த பச்சை புல்லுகளை மேய விட்டுக்கிட்டு கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது நல்லா கொழு கொழுன்னு வாங்கிட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எலும்பும் தோலுமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்ல விலைக்கு விற்பனையும் ஆகாது. இந்த மாதிரி தரமான காளைகளாகவும் வந்து சேராதுங்க. காளைக்கன்றுன்னு வாங்கினீங்கன்னா அதை உங்களுக்கு வாங்கி வளர்த்த தெரியணும். அதை வளர்த்துறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கணுங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் காளைக்கன்றுகள்லாம் வாங்கி வளர்த்துனீங்கன்னா இந்த மாதிரி நல்ல மாடுகளை கொண்டு வர முடியுங்க. முக்கியமாக வந்து அனுபவம் வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நம்ம தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. அதிக அளவில் விவசாய பயன்பாட்டுக்கும் உழவு பயன்பாடுகளுக்கு ரெகுலரைஸ் பயன்பாடுகளுக்கும் இந்த மாதிரி காளைகள் பயன்படுத்திட்டு வர்றாங்க. மேலும் நல்ல பதிவுகளை நாளைக்கும் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.